1 யோவான் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அநேகருக்கு தான் ஒரு பாவங்களை செய்தவன், தான் ஒரு பலவீனங்களை நம்ம செய்திருக்கிறோம் என்ற அந்த காரியங்களை ஒத்துக்கொள்வது மிகவும் கடினமான காரியம். மனம் திரும்புதலின் முதல் படி நம் பாவங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் மனம் திரும்புதல், உண்மையான மனம் திரும்புதல். உதாரணத்துக்கு நம் ஆதி பிதாக்களாகிய ஆதாம் ஏவாளுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது கூட, ஆதாமே நீ ஏன் இதை செய்தாய் என்று ஆண்டவர் கேட்கும் பொழுது ஆண்டவரை அவன் குற்றம் சாட்டுகிறதை பார்க்கலாம். அவன் ஒத்துக்கொள்ளாமல், நீர் எனக்கு மனைவியாக கொடுத்த அந்த ஸ்திரீயினால் தான் நான் இந்த கீழ்ப்படியாமை என்கிற பாவத்தில் விழுந்தேன் என்று சொல்கிறான். அவனைப் போல் அல்ல, நாம் நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொள்வோம், அறிக்கை செய்து விட்டு விடுவோம். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். God bless you.